உன் ஞாபகங்கள் வலிக்கிறது. அன்றொரு நாள் நின்று நீ பேசிட உன்னுள் நான் இருப்பதைக் கண்டேன். மெய்மறந்துதான் போனேன் நான். நீ போன பின்னும் திகைப்பில் மீளாது என்னை பிடிக்கும் என்றாய் நீ. என்னை மட்டுமே பிடிக்கும் என்றாய். நெஞ்சம் கனத்தது, உள்ளம் குளிர்ந்தது. ஒரு தடவை நான் என்னை மறந்தேன். அன்பாய் பேசிய நீ குழைந்துருகி பழகி தனித்திருந்து பேசி நீ மகிழ்ந்திட வைத்தாய். அன்றைய ஞாபகங்கள் மறந்திட முடியாதவை. மீண்டும் மீண்டும் என்னுள் மீண்டு வந்து போகின்றன. அப்பப்போது என் நினைவுகளால் நான் துடித்து போகிறேன் நீ இல்லை என்றதனால். பள்ளிக்கு போகையில் கள்ளி உன் செயல்களை எள்ளி நகை ஆடிய போது கொஞ்சி நீ கொஞ்சுவாய். பிஞ்சு வயத போது மஞ்சள் பூசும் ஆரம்பமான போதும் உனக்குள் காதல் பிறந்து கொண்டது. மங்கை என்றான பின் மகிழும் குணம் மிகுதி. மண்ணில் இவையெல்லாம் கனது என்று கண்டேன். அன்னைக்கு முன்னே கண்ணை நீ சிமிட்டி களவாய் சொன்ன செய்தி உள்ளம் மகிழ் செய்யும். அப்பா செல்லம் உனக்கு அன்பாய் வந்தேறும் ஆசைகளில் பங்கெனக்கு பயத்தில் நான் துவண்டு. உனக்கிருந்த சொந்தம் பலவாறாக உன்னை தாங்க எனக்கிருந்த சொந்தம் நீ என்னை தாங்கிய நாட்கள். மண்ணில் இருந்த போர் பசிக்கு உண்டு விழுங்கி என் சொந்தம் போயிட நான் தனிமையில் வாடிய போது தத்தி வந்த சின்ன அன்னம் போல நீயும் தத்தெடுத்தாய் என்னை உன்னுள் வைத்துக் கொள்ள. நல்லதாய்த்தானே நாட்கள் நொடிகள் கரைந்து நகர்ந்தது. என்ன பாவம் செய்தோம் உன்னை வந்து பிரித்தது. நகர்ந்து சென்று நாமும் இடங்கள் மாறி வாழ நிலமெங்கும் வீழும் குண்டில் சிறு துண்டு உன்னுள் பாய சிதைந்தது எங்கள் வாழ்வு. சீறி பாய்ந்த இரத்தத்தில் கரைந்து போனது உன்னுயிர் விறைத்து உடல் கிடந்திட. கண்ணில் வழிந்த நீரில் வற்றி போன போதும் சிவந்த என் கண்கள் மாறிட நாட்கள் பல கடந்தன எனக்கு. பிரிந்து போன உன் உயிரை மீட்டு வந்து சேர எனக்குள் பேராசை பிறந்தது அப்போது. இருந்தும் கதையல்லவே இது. ஈழத்தில் நடந்தேறிய துயரிடங்களை இதுவும் ஒன்றாகிட போயின. மௌனமாகி அழுதேன். இன்றளவு உன் ஞாபகம் வந்த போதெல்லாம் என் கண்கள் கசிந்து உள்ளம் வலித்துக் கொள்ளும். மடிகிடந்து நீயும் ஆசைகள் சொல்லி செய்திட கேட்டவையெல்லாம் செய்யாது போனவையால் இன்றும் எண்ணிட ஓவென்று அழுகை வந்து நெஞ்சை அடைத்தது போக வலியால் துடித்து போகிறேன். வஞ்சனை இல்லாத உனக்கு பஞ்சனை ஒன்றில் தூங்க இருந்த வாய்ப்பை பறித்து போரை வென்றார்களாம். கொடூரங்கள் செய்துவிட்டு போரின் விதிகளில் இவை சாதாரணமானவை என்கிறார். எனக்குள் கோபம் பொங்கிட அன்பை என்று அழைக்காத அன்றைய நாட்களில் அழைத்திருக்க வேண்டும் எண்ணுகிறேன் என்று ஊரில் உள்ள பெரியர் கண்கள் எட்டாது நாம் நடந்தவை மீறி ஒரு நாளேனும் உன் விருப்பம் செய்திட. என்ன கொடுமை இது! ஆசையோடு நீ சரிந்திட உன்னை தாங்கிய ஞாபகம் கண்ணுக்குள்ளென்றும் போதும். இனி இதுவரை கொடும் வலியோடு நான் ஞாபகங்கள் சுமந்து நடந்தேன். உன் ஞாபகங்கள் வலிக்கிறது. மண்விட்டு நான் மறைய தினம் எண்ணிய போதும் உன் வீட்டு நினைவால் கைவிட்டு போகிறேன் அதை. அன்புடன் நதுநசி.